நம்ம தளபதி விஜய் நடிக்கிற கடைசி படமான ஜனநாயகனோட மியூசிக் லான்ச் பத்தி இப்போ அதிகாரப்பூர்வமா சொல்லிட்டாங்க. இந்த மாசான ஃபங்க்ஷன் மலேசியால வரும் டிசம்பர் 27ஆம் தேதி நடக்க போகுதாம். கண்டிப்பா இது ஒரு பிரம்மாண்டமான ஈவெண்டா இருக்கும். இந்த ஆடியோ லான்ச் அறிவிப்புக்காக விட்ட குட்டி வீடியோ தான் இப்போ பெரிய சென்சேஷன். அதுல வந்த பாட்டு வரிகள் தளபதியோட ஃபேன்ஸை ரொம்பவே ஃபீல் பண்ண வச்சிருச்சு. ஏன்னா தளபதி இப்போ ஆக்டிங்ல இருந்து விலகி முழுசா அரசியல் இறங்க போறார்ல, அதனால அவருடைய சினிமா லைஃப், ஃபேன்ஸ், ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையும் அந்த வரிகள் ரொம்ப உருக்கமா சொல்லியிருக்குது. அந்த பாட்டோட வரிகளை எழுதினவர் நம்ம விவேக் தான். அவர் எழுதின உன் சிரிப்புகள் இப்போது தனியே கிடக்கின்றன, உன்னை சுமந்த அரியணை தனியே கிடக்கின்றன, இந்த மாதிரியான வரிகள் எல்லாம் ஃபேன்ஸோட மனசுல குத்திருச்சு. விஜய் இல்லாம சினிமா உலகம் எப்படி இருக்கும்னு சொல்ற மாதிரி ரொம்ப சிம்பிளா ஆனா ஆழமான அந்த வரிகள் இருக்கு. ரத்னகுமார் சொன்னதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த வரிகளை விவேக் எழுதுறப்போ கண் கலங்கி அழுதுட்டாராம். அந்த அளவுக்கு இதுல எமோஷன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஃபேன்ஸோட ஃபீலிங்ஸ அப்படியே பிடிச்சி இந்த பாட்டுல கொண்டு வந்திருக்காங்க. அரசியல் இறங்குறதால தளபதி நடிக்கிறத நிறுத்த போறாருன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால இந்த படம் எப்படியும் ஒரு பயங்கரமான ட்ரீட்டா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். இந்த எமோஷன் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவை பார்த்து ஃபேன்ஸ் ஒரே நேரத்துல பெருமையாவும் சோகமாவும் இருக்காங்க.